கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த உலகத்தில் டைப் ஆஃப் பீப்புள் டைப் டைப்பாக இருப்பாங்க. ஆமாம், பறவைகள் பல விதம். பச்சைக்கிளிக்கிட்ட போய் கேட்கக்கூடாது, நீ ஏன் பச்சையாகிற? என்ன பண்ண முடியாது, ஏன் கேட்கக்கூடாது? அது பச்சை கிளி. பஞ்சவர்ண கிளிக்கிட்ட போய் ஏன் பச்சையா இல்லைன்னு கேட்கக்கூடாது. ஏன் மூக்கில் கலர் சாயம் பூசிங்கிற, உன் ரக்கிலே ஏன் மாதிரி கலர் இருக்குது, ஃபுல்லாக பச்சையாக தானே இருக்கணும், அதே மாதிரி இருக்கிறியா, ஏன் அப்படி இல்லைன்னு கேட்க. லவ் பேர்ட்ஸ்கிட்ட விதவிதமாக இருக்கும். போய் நீங்கள் ஒரு இடத்துக்கு போனீங்க, ஒரு நல்ல குருவை சந்திச்சிங்க, அவர் ஏதோ உங்களுக்கு சொன்னார், உங்களுக்கு உள்ள உள்ள உடலுக்குள்ள மாற்றங்கள்லாம் ஏற்பட்டது, மூன்றாவது கண் விழிப்பு வருது, வெளிச்சமாக இருக்குது, பிரைட் ஆகிடுச்சு, மூளை நல்லா வேலை செய்யுது, ஓகே, உங்கள் மனைவியும் அப்படி பண்ணுறாங்க, அவங்களுக்கும் அது மாதிரி ஆகுது, அனுபவம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க பாரம்பரியமாக ஒன்று கும்பிட்டுன்னு வந்துக்கிறாங்க, அது பழக்கத்தில் இருக்குது. என்ன பிரச்சனை அதில்? உங்களுக்கு தெரியாது. சிவயோகின்னா இப்படி தான் இருப்பார்னு எப்படி இருக்கும்? அப்படியே வந்து சிவயோகியாக தான் இருப்பார். சிவயோகின்னா இப்படி தான் இருப்பார்னு நினைக்கிறது முதல் பெரிய முட்டாள் தானோ. நான் இந்த வினைக்கேற்றபடி இந்த உடம்புலோடு இருக்கிறேன். ஆனால் உங்ககிட்ட இருக்கிற பொம்மையெல்லாம் என்ன? இப்போ ராமர் எப்படி இருந்திருப்பார்னு நினைக்கிறீங்க? நான் தான் ராமர். ஒன்று உடான் சொல்கிறாருன்னுவாங்க. சொன்னால் ஒத்துக்க போறீங்க நான் ராமர்னா? என் பொண்டாட்டியே ஒத்துக்க மாட்டா. நீங்களாம் ஒத்துக்கிறீங்களோ இல்லையோ, பொண்டாட்டி என்ன பண்ணுவா? நிறைய பேருக்கு பெரிய ஆபத்தாயிடும். ஐயோ, இருந்தாலும் ராமர் ஆகிட்டு நம்ம நிலைமை என்ன? கிருஷ்ணராக இருந்தால் ஏதோ நம்ம கூட கூட நின்று சுற்றி சுற்றி பார்த்துக்கலாம். இருந்தாலும் ராமர் ஆகிட்டா நம்ம நிலைமை. நான் இது வரைக்கும் கிருஷ்ணன் இருந்தால் இனிமே போய்ட்டு என்ன ஆகிட போகிறேன், ராமர் ஆகிட போகிறேன்னு என்ன ஆகும்? வம்பா போயிடும். அந்த பிள்ளைக்கு அவங்களுக்கு பிடிச்சிருக்குது. ஒரு நாள் அவங்களுக்கு வானான் போது விட்டுற போகிறாங்க, அது விஷயம் இல்லை. அவங்களுக்கு இது இவ்வளோ நாதம் வரையும் அவங்க இது கேட்குது, நெற்றிக்கண் வருதுன்னா அடுத்தது அவங்களுக்கு சூன்ய தரிசனம் பண்ணும்போது புரிஞ்சிடும்ல, பொம்மை தேவையில்லைன்ட்டு. என்கிட்ட ஒருத்தர் கேள்வியே கேட்டார், நான் எதை வச்சு கடவுளை நான் உருவமாக வச்சு கும்பிட்றது, எனக்கு ஒரு பார்க்குறதுக்கு, நேசிக்கிறதுக்கு, தொடர்றதுக்கு, தடவுறதுக்கு ஒரு பொம்மை வேணும்ல எனக்கு. நீ பண்ணு சூன்யன்ற எனக்கு ஒத்துக்கம் தான் முடியுது, ஆனால் நான் எப்படி அப்படின்னும் போது தான் ஏதோ ஒரு பொம்மை வச்சுக்கிறது. அப்படி தானே? ஆதிசங்கரர் தாய் மூகாம்பிகைன்னு ஒரு பொம்மை வச்சுக்கிறாருன்னு சொன்னால் அவருக்கு ஒரு இது முடிஞ்சுக்குது. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, தாய் மூகாம்பிகை பொம்மை வச்சுக்கிறாரு. அது மாதிரி அவங்களுக்கு விளையாடுறதுக்கு ஒரு பொம்மை தேவைப்படுது. இந்த குழந்தை தலைகாணி வச்சுன்னு போட்டு லிப்டிக்கெல்லாம் பூசி கொண்டு குண்டு கிள்ளி முத்தம் கொடுத்துப்பாங்க. தலைகாணினா எவ்வளோனா கிள்ளலாம், குழந்தை பூச்சி கிள்ளினா உதைக்கும். ஆ தலைகாணி என்ன பண்ணலாம், தூங்குனா கம்முன்னு தூங்கும், ஏந்து விளையாடுனா ஏந்து விளையாடும், வா பத்துக்குன்னா பத்துக்கும். ஏன் ஒரிஜினலி ஒரு குழந்தை தூக்கி கலத்தினா என்ன ஆகும்? டென்ஷன் ஆகிடும். தூங்குனா ஏன் அப்படின்னு கேட்கும்.
அவன் கரெக்டாக இல்லையா? தலைகாணி, ஆமாம், தலைகாணி என்ன பண்ணு, ஒரு இடத்துல ரிப்பனை போட்டு கட்டிட்டு ரெண்டு காதாண்டி என்ன பண்ணு, அது ஒரு ரெண்டு கயிறு கட்டினா அழகான ஒரு பொம்மையாயிடுவோம். தலைகாணியே சொல்கிறேன், கொஞ்சிக்கலாமா இல்லையா? நம்ம இஷ்டம். இன்னும் நிறைய பேர் பொண்டாட்டி கல்யாணமே பண்ணிக்காம எப்படி தைரியத்தில் வாழ்றான்னா இடுக்குல தலைகாணி வச்சு சொல்லிக்கிறது. ஆமாம், நாற்பது வயசானாலும் பிரச்சனை இல்லை எனக்கு, ஏன் தொடை இடுக்கலன்னா இருக்கான். ஆமாம், யாருன்னா இது மாதிரி படுகிறவங்களே அது மாதிரி தலைகாணி உள்ள சந்தில் சொல்லின்னு படுகிறவங்களாம் இருப்பாங்க. தப்பு கிடையாது, அது ஒரு ஹேபிட் வரல அவங்க கற்று வச்சுக்கிறாங்க. கல்யாணம்லாம் ஆயிடுச்சு, ஏன் தலைகாணி உள்ள சொல்லிங்கிறேன்னு கேட்க முடியுமா என்ன? அப்படிதான் இருக்குது இந்த கேள்வி. சந்தோஷமா பாருங்க, எதையுமே நமக்கு ஏற்ற மாதிரி யாரையும் மாற்றாதீங்க. உனக்கேற்ற துணையாக என்னை, அது ஒரு பெரிய ஆபத்து. உங்களுக்கு ஏற்றபடி ஒவ்வொருவரையும் மாற்றினீங்கன்னா இந்த உலகம் உங்களுக்கு போர் அடிக்கும். புரியுதா? உங்களுக்கு ரசிக்க தெரியல, ஒத்துக்க முடியல, உங்களுக்கு பிரச்சனை உங்ககிட்ட. அது அது எப்படி தான் இருக்குண்ணா, அது அதுவாக இருக்கிறது தான் நமக்கு அழகு. அதை போய் என்ன பண்ண முடியாது. ஆமாம், கண்டதை மாற்றணும்னா சரவண சரவண மாதிரி இருந்தால் தான் அழகு. ஆமாம், சரவணன் வேறு மாதிரி ஆனால் என்ன ஆகுது நம்ம நிலமை? புரியுதா? ஆம்பளை எல்லாம் பொம்பளை போலே ஆகவும் எல்லாம் மீசை கீசெல்லாம் வச்சுட்டு அப்படியே பொண்ணு ஐயோ இல்லை. இப்போ நம்ம வணக்க முறையை எப்படி யார் வந்தாலும் அந்த ஞானம் அடைஞ்சிட்டோம்னா பெண்தன்மை வந்துடும். பெண்தன்மை வந்துருச்சுன்னு சொன்னால் தாடி இருந்தால் கூட எப்படி தான் பேசுவோம்? வாழும் கலையில் என்ன சொல்கிறேன்னா நான் கதை என்ன ஆகும்? யாரையும் என்ன ஆகாத, மாத்தாத. ஏன்? அது அதுவாக இருக்கிறது தான். மிளகா காரமாக இருக்குது தான், மிளகாக்கு அழகு. தக்காளி புளிப்பாக இருக்குது தான், தக்காளிக்கு அழகு. தக்காளியை கூப்பிட்டு வச்சுன்னு மந்திரம் பண்ணி மிளகாவை மாற்றினேன்னா என்ன ஆகும் உன் நிலமை? நல்ல வேலை நமக்கு மந்திரம் பழிக்காத மாதிரி செஞ்சு வச்சுக்கிறான். சும்மா எழுதி வச்சுக்கிறானுங்க. வெள்ளைக்காரன் வந்தும் போயிச்சோம் இல்லைன்னா இருக்கும் நமக்கு அதை. எல்லாரும் கீழ் பாசு கட்டின்னு மந்திரம் சொல்லி வந்திருப்போம் மழை வரணுன்ட்டு. இப்போ என்ன பண்ணுறோம்? ராக்கெட்டு விட்டு மேலே மேகம் வந்துச்சுன்னா அதை தூவி மழை வச்சு மந்திரம் சொல்லலாமா, கெமிக்கல் போடலாமா? ஏதோ நம்ம போயிச்சிக்கணும். நல்லா மணி அவங்க நல்லா இருக்கட்டும், அந்த பொண்ணு நல்லா இருக்கட்டும். நேசிங்க, முட்டாளை கூட நேசிக்க கற்றுக்கோங்க, சூப்பராக இருக்கலாம். யாரையும் டிஸ்டர்பே பண்ணாதீங்கன்ற நான். உங்களை டிஸ்டர்ப் பண்ணும்போது கண்டுக்காதீங்க. என்ன பிரச்சனைன்னா லூசுங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணுது, எனக்கு தெரியுது, அது எனக்கு வலிக்குது, எனக்கும் நானும் அது மாதிரி சில லூசுங்கெல்லாம் பார்த்துருக்கேன். பொண்டாட்டிக்கிட்ட போய் ராமர்னு சொல்லுங்கள், வெளியே வந்து கிருஷ்ணர்னு சொல்லுங்கள். புரியுதா? யாருக்கிட்ட பேசும்போது நான் ஒரு கிருஷ்ணர், உன்னிடத்தில் காதல் கொண்டவர்கள் யாரோ அவோ என்னவென்று சொல்வேன் உன்னை என்று யாரோ. Hello hello my dear wrong wrong நம்பராக இருக்கிற வரைக்கும் தான் நல்லது. ரைட் நம்பர் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும் கதை? நிறைய பேர் ராகேஷு, ரோகிணியை இது மாதிரி வேறு பேர் தான் எழுதி வச்சுக்கிறாங்க. அது மாதிரி அவங்க அந்த ஃபோட்டோவை வேறு ஒன்றா வச்சு அவங்களுக்கு தெரியுமா அதுக்குள்ளே சிவயோகி ஒளிஞ்சுன்னுக்கிறாரு.
ரூபநாமம் கெட்டவன் கடவுள். கடவுளுக்கு என்ன கிடையாது? ரூபமும் கிடையாது, நாமமும் கிடையாது. ஆனால் எனக்கு ரூப நாமம் நாமம் இல்லைன்னா எனக்கு என் மூளையில் ஒரு பொருளே கிடையாது. எனக்கு ஒன்று தேவைப்படுது, எனக்கு ஏதோ ஒரு பேர் சொல்லி கூப்பிடணும், எனக்கு ஏதோ ஒரு வடிவம் தேவை. தப்பு கிடையாது, அது அவங்க பிரச்சனை, உங்கள் பிரச்சனை அது கிடையாது. உங்களுக்கு புரிஞ்சிச்சு கடவுள் ரூபநாமம் இல்லை சூன்யன்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சு. அவங்களுக்கு புரியல என்ன பண்ணுவாங்க? தப்பு கிடையாது. அதனால என்ன பண்ணணும்பா, ஓகே பேஸாக சேவிச்சு கொடி. குழந்தை வந்து ஏன் என் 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 பிள்ளைய ஏன் அடிக்கிறேன்னு கேட்கும். நீ தலைக்காணி மேலே ஏறி உட்காந்து நிற்ப, அது என்ன பண்ணா வயிறு நோவு போது ஏந்திரணும். நீ என்ன சொல்லணும்? தலைகாணி தானே என்ன சொல்லுவ? குழந்தை குழந்தை பொம்மை வச்சுன்னு விளாண்டுக்கிறா, நீ என்ன பண்ணுற? மேலே ஏறி உட்காந்துட்ட, நல்லா மெத்துனுக்குதுன்ட்டு ஏந்திருப்பா, என் பாப்பா அழுதுன்னு என்ன பண்ணுற? உனக்கு ஒன்றும் கல்யாணம் ஆகலடி, நீ புள்ள பெற்றுக்கல, உனக்கு எப்படி புள்ள வந்து உன் புள்ள மேலே நான் எப்படி உட்காருவேன், நீ பயங்கர அறிவாளி ஆகிட்டியாண்ணா. அந்த மனுஷால நிறைய குழந்தை இருக்கா, ம் புரியுதா? ஒரு குழந்தை அப்படி தானே பேச சொல்லிட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதெல்லாம் நான் பேசுவேன், எப்படி என்னால் பேச முடியும்? அந்த குழந்தையும் சாமி ஆயிடுச்சே இல்லையா? நான் நீங்கள் அப்போ உஷாராக இருக்க வேண்டியது யார் வேலை? சுற்றி குழந்தைங்க இருக்கா, பேசாக நத்துங்க. நோக்கு புரியுதா தம்பி? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.